திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய முதலாம் திருமுறை. குழந்தைகள் நன்றாக பேச வேண்டியும் பேசும் திறமை அதிகரிக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கோலக்கா. பாடல் 3. புனல் பொறி கொள் அரவம் புன்சடை கோணல் பிறையன் குழகன் கோலக்கா மானப்பாடி மறைவல்லானையே பேண பறையும் பிணிகல்லானவே. பாடலின் பொருள்: அழகிய புள்ளிகளை கொண்டுள்ள பாம்பினை அணிகலனாக பூண்டுள்ள பெருமான் சுருண்டும் நீண்டும் காணப்படும் தனது கூந்தலில் வளைந்த பிறை சந்திரனை சூடியுள்ளான். அவன் அழகும் இளமையும் பொருந்தி காணப்படுகின்றான். மறைகளில் வல்லவனும் கோலக்காத்தலத்தில் உறைபவனுமாகிய பெருமானின் மாண்புகளை இடைவிடாது தியானம் செய்வதாலும் முறையாக பூசை செய்து வழிபடுவதாலும் பிறப்பெடுத்ததால் நாம் அடையும் துன்பங்கள் முழுவதும் மறைந்துவிடும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.